Chutney தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். காரத்துக்கு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். 7 மிளகாய் சேர்த்துருக்கேன். ஏன்னா இந்த வரமிளகாய் வந்து அந்தளவுக்கு காரமாக இல்லை, அதனால கொஞ்சம் 7 சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு 7 சேர்த்துட்ருக்கேன். வரமிளகாயை இது போல் முன்னாடியே போட்டு வறுத்திங்கன்னா தான் அந்த பச்சை ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா கடைசியில் வறுத்தோம் அப்படின்னா அந்த பச்சை ஸ்மெல் வந்து மிளகாயோட பச்சை ஸ்மெல் வந்து அப்படியே இருக்குது. அதனால் முன்னாடியே இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சிட்டிங்கன்னா சாப்பிட்றப்போ அந்த மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், மிளகாயை வறுத்தாச்சு. இது கூடவே பார்த்தீங்கன்னா 2 பெரிய வெங்காயமும் ஒரு 4-5 பூண்டு பல் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அவ்வளோதான். அந்த வெங்காயத்தோட ஒரு பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு கூடவே சின்ன துண்டு இந்த மாதிரி சின்ன புளி சேர்த்துட்டு கூடவே 2 தக்காளி சேர்த்து விட்டுடலாம். 2 தக்காளி. புளி போடுறதுனால தக்காளி 1 சேர்த்துக்கிட்டால் கூட நல்லா தான் இருக்கும். அதனால் தக்காளி வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. தக்காளி லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா புதினா, மல்லித்தழை, கருவேப்பிலை மூணையும் சேர்த்து இந்த மாதிரி நம்ம கையில் நல்லா இறுக்கி பிடிச்சா ஒரு கை இருக்கணும். சேர்த்து இதையும் கலந்துருவோம். அவ்வளோதான் பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆற வச்சுட்டு அரைச்சிடலாம். chutney க்கு வதக்கி வச்சோம், ஆறிடுச்சு. இது கூடயே கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இப்போ அரைச்சி எடுத்துடலாம். chutney பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப டக்குன்னு செய்யக்கூடிய சூப்பர் டேஸ்டான ஒரு chutney. நல்லா இட்லி செஞ்சு இந்த மாதிரி ஒரு kara chutney, புதினா, மல்லித்தழை, வெங்காயம்லாம் போட்டு அரைச்சி கொடுத்து விட்டிங்கன்னா மதியம் வரைக்கும் chutney வந்து கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி சாப்பாடு ஐட்டமே கொடுத்து விடுறதுக்கு பதில் ஒரு நாள் இந்த மாதிரி இட்லியும் கொடுத்து விடலாம். இட்லி மதியம் சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். தோசை தான் காஞ்சி போயிடும், இட்லி நல்லாயிருக்கும். கூடவே இந்த மாதிரி கார chutney யும் சேர்த்து செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா chutney வந்து கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். உங்களுக்கும் வேலை வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஒரு 5 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 பல் பூண்டு, ஒரு 1/4 மூடி தேங்காய். தேங்காய் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அதே அளவுக்கு சரி அளவுக்கு பொட்டுக்கடலை, அடுத்து 3 பச்சை மிளகாய், 2-3 கருவேப்பிலை போட்டு உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கெட்டியாக அரைச்சிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்றி துவையலுக்கும் chutney க்கும் நடுவில் ஒரு கெட்டி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி எடுத்துடலாம். chutney பாருங்கள், நல்லா கெட்டியாக அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். நம்ம தண்ணியெல்லாம் இதில் கலக்க போகிறதில்ல. கொஞ்சமாக கடுகு தாளித்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான். அருமையான ஒரு கெட்டி chutney நான் என்னோடய ஸ்டைலில் செஞ்சு முடிச்சிட்டேன். இதில் வந்து சிலர் வந்து இஞ்சியெல்லாம் நீங்கள் சேர்த்துப்பீங்க. ஆனால் நான் வந்து இஞ்சி சேர்க்காம சின்ன வெங்காயம் பூண்டு மட்டும் சேர்த்துருப்பேன்.
ஆனால் டேஸ்ட் இதே போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நாளும் நிஜமாக இதே ஹோட்டலில் வாங்கின கெட்டி chutney போலயே டேஸ்ட் இருக்கும். பொட்டுக்கடலை வந்து ஹோட்டல்லாம் கெட்டி chutney செய்கிறப்போ தேங்காய் எவ்வளோ போடுறோமோ அதே அளவுக்கு பொட்டுக்கடலையும் சேர்ப்பாங்க. அதனால தான் அந்த டேஸ்ட் வந்து நமக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. நம்ம வீட்டிலலாம் ஒரு அரை முடி தேங்காய் போட்டோம்னா ஒரு கால் ஸ்பூன் ஒரு கால் ஸ்பூன் ஒரு ஸ்பூன் இந்த மாதிரி பொட்டுக்கடலை சேர்த்து தான் செய்வோம். நம்ம கடைகள்லாம் அப்படி செய்ய மாட்டாங்க, கொஞ்சம் அதிகமாக போட்டு செய்கிறதுனால அது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. அவ்வளோதான், chutney ரெடி. இட்லியும் ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. ஹோட்டல்ல எல்லாம் பார்சல் இப்படி தான் கட்டுவாங்க. முதல்ல இலையை வச்சு அதில் வந்து chutney வச்சுருவாங்க. அப்படி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு இலையை இப்படி போட்டுருவாங்க. ஏன்னா இட்லியில் ஒட்டக்கூடாது அப்படின்றக்காக. 3 இட்லி. அடுத்து நான் கொஞ்சம் சாம்பாரும் வீட்டில் இருந்தது, அதையும் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கெட்டி chutney இருந்தாலே ஒரு இட்லி இருந்தது எவ்வளோ சாப்பிட்றோம் நமக்கே கணக்கு இருக்காது. அந்த மாதிரி செய்வோம். என்னோடய ஸ்டைலில் நான் இப்படி தான் கெட்டி chutney வீட்டில் செய்வேன். ஒரு பேன் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடலாம். உளுந்து கடலைப்பருப்பு ரெண்டும் சேர்த்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நல்லா பொன்னிறமாக இதை வறுத்துடலாம். லேசாக கொஞ்சமாக கலர் மாற ஆரம்பித்த உடனே நம்ம இதில் வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 20 போல் சின்ன வெங்காயம், ஒரு 3 பல் பூண்டு, அடுத்து கொஞ்சமாக புளி, இந்த மாதிரி சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு இந்தா பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். அந்த புளி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயத்து கூடயே நம்ம முருங்கைக்கீரையை சேர்த்துட்டோம்னா அதெல்லாம் சேர்ந்து வதங்கிரும். அதனால் முருங்கைக்கீரை இது கூடயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வதக்கிடுவோம் நல்லா. ஒரு 2 நிமிஷத்துக்கு அந்த கீரை வெங்காயம் எல்லாத்தையும் வதக்கணும்னா சூப்பராக வதங்கிரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். chutney அரைச்சிடலாம். அடுத்து தேவையான உப்பு போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா இது போல் கொஞ்சமாக அரைச்சிட்டு நான் வந்து தேங்காய் துருவல் சேர்க்குறேன். அதனால தான் கடைசியில் சேர்த்துக்கிறேன். சும்மா ஒரு நம்ம கையில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ அரைச்சிருவோம். பாருங்கள், சூப்பராக அரைச்சாச்சு chutney. நம்ம வந்து தோசை இட்லிக்கு அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து நம்ம வந்து கொஞ்சம் தாளித்து போட்டுக்கலாம். நம்ம இது வந்து ரைஸுக்கும் சேர்த்து சாப்பிட்லாம். அதனால நான் வந்து தாளிக்கவும் இல்லை, அதே போல் தண்ணி ஊற்றி கலக்கவும் வேண்டாம், அப்படி கெட்டியாகவே வச்சுக்கலாம் அப்படின்னு எடுத்து வைக்கிறேன். சூப்பரான ஒரு முருங்கைக்கீரை chutney ரெடி ஆயிருச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் பொருத்தமான ஒரு சூப்பர் chutney செய்யப்போகிறோம். அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 4 வரமிளகாய், உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அதை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 4 சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். பாருங்கள், நல்லா வரமிளகாயை இந்த மாதிரி வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம மற்ற பொருளோட எல்லாம் சேர்த்து வறுத்தோம் அப்படின்னா வரமிளகாய் வந்து வறுக்கிறதுக்கு ஒரு இதெல்லாம் போயிடும், வத வதன்னு ஆயிரும். அதனால வறுத்து எடுத்துட்டு ஒரு 20 போல் சின்ன வெங்காயம், ஒரு 4 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம்.
வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், எல்லாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு, அதாவது ஒரு 50 கிராம் இருக்கும் அந்த அளவுக்கு பொட்டுக்கடலையும் அதே அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவலும் சேர்த்துடலாம். மிளகா, அவ்வளவுதான். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அதெல்லாம் சேர்க்கணும். இப்போ இதை ஆற வச்சுருவோம். இதை ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், அரைச்சாச்சு. அவ்வளோதான். கூடவே கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கலந்துக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றுறது, ரொம்ப தண்ணியாக வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இல்லை இந்த மாதிரி கெட்டியாக உங்களுக்கு தேவைப்பட்டால் கெட்டியாக வச்சுக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் வச்சிட்டோம்னா சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கெட்டியாக இருந்ததுன்னா. கொஞ்சம் தண்ணியாக கலந்தோம் அப்படின்னா இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து இப்போ தோசை தான் செய்ய போகிறேன், அதனால் கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும் அப்படின்னு வச்சுருக்கேன். இப்போ இது கொஞ்சம் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், சூப்பர் chutney ரெடி. நம்ம வந்து இப்போ மல்லித்தழை chutney செய்ய போகிறோம். நம்ம வந்து கடாயில் தாளிக்கவோ இல்லை வதக்கி இது மாதிரிலாம் எல்லாமே நம்ம பச்சையாக போட்டு தான் மல்லித்தழை chutney இப்போ நம்ம பண்ண போகிறோம். ரொம்ப சட்டுன்னு செய்யக்கூடியது. நீங்கள் வந்து காலையில் நேரத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சு வதக்கிட்டு ஆற வச்சு அதுக்கப்புறமா அரைக்கணும் அப்படின்னு தான் செஞ்சிட்ருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம chutney செஞ்சிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அந்த மனம் கூட மாறவே மாறாது, கலரும் அப்படியே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு chutney. நான் வந்து இதில் ஒரு 2 துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். துருவல் போடுறதுனா கூட நீங்கள் கால் மூடி தேங்காய் துருவி எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் போட்டதுக்கப்புறமா நான் வந்து பச்சை மிளகாய் 6 சேர்த்துக்கிறேன். நான் எப்பயுமே சொல்கிறது தான், உங்கள் காரத்தை பொறுத்து நீங்கள் வந்து மிளகாய் சேர்த்துக்கணும். ஒரு சிலருக்கு வந்து சுத்தமாக காரமே பிடிக்கலைன்னா இந்த மாதிரி ஒரு மிளகாய் கூட போட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லை காரமே நாங்கள் சாப்பிட மாட்டோம், குழந்தைகள் கூட்ட போகிறோம் அப்படின்னா மிளகாய் சேர்க்காம கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் காரம் வந்து நல்லா சாப்பிடுவாங்க, அதனால தான் நான் அதிகமாக காரம் சேர்த்துக்கிறேன். அடுத்து சின்னதாக இந்த மாதிரி சின்ன சைஸில் குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அடுத்து வேர்க்கடலை 1 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, 1 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு 10 போல் பூண்டு பல். நான் குட்டியாக இருக்கிறதுனால ஒரு 10 எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ஒரு 4 இல்லைன்னா ஒரு 5 எடுத்துக்கிட்டால் போதும். அடுத்ததாக நான் வந்து ஒரு அரைக்கட்டு அளவுக்கு மல்லித்தழை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு தடவை அரைச்சிட்டோம்னா சரியாக போயிடும், அதனால் அது இருக்குது. தேவையான அளவுக்கு உப்பு. இதை கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பக்குவமாக அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், அப்படியே பச்சை கலரில் ஒரு அருமையான ஒரு chutney செஞ்சுருக்கோம் பார்த்தீங்களா.
நம்ம எப்பயுமே மல்லித்தழையாக இருந்தாலும் புதினாவாக இருந்தாலும் நல்லா வதக்கிட்டு தான் chutney செய்வோம். இது போல் பச்சையாக போட்டு chutney செஞ்சு பாருங்கள். அந்த அளவுக்கு மனமும் சூப்பராக இருக்கும், அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது கூடவே கொஞ்சம் பொட்டுக்கடலையும் கொஞ்சம் வேர்க்கடலையும் ஒவ்வொரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதை விட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இது போல் ஒரு chutney யை செஞ்சு இந்த மாதிரி தோசையை ஊற்றி இந்த மாதிரி chutney வச்சு சாப்பிட்டோம்னா அப்படி இருக்கும். நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம், அந்த அளவுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். கொஞ்சமாக தொட்டுக்கிட்டாலே நிறைய சாப்பிட்லாம். ஏன்னா இதில் நம்ம புளியெல்லாம் சேர்த்துருக்கனால நல்லா காரசாரமாக புளிப்பாக மணமாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதே போல் chutney நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். 2 நிமிஷம் கூட ஆகாது இந்த chutney பண்ணுறதுக்கு, அவ்வளோ ஈஸியான ஒரு chutney.